الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய இந்த வசனத்திலே உங்களுக்கு நீதம் செலுத்துமாறு அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்கின்றான் என்று வருகிறது. ஒரு சாதாரண சமூக வழக்கமாக இருக்கலாம், அல்லது ஒரு சமூகம் நாடாக ஆட்சியிலே அமர்ந்திருக்கிற ஒரு சூழலாக இருக்கலாம், தனி நபர்களுக்கு மத்தியிலாக இருக்கலாம். எல்லா சந்தர்ப்பங்களிலும் நீதி என்பது நிலைநாட்டப்பட வேண்டும். அதுவே ஒரு கவர்மெண்ட்டாக வருகிற போது அந்த நீதியை பற்றிய கவனம் ரொம்ப அதிகம். எனவேதான் தனி நபர்களாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பார்த்து சொல்லுகிறது, நீங்கள் வணங்குவது அல்லாஹுவை ஏக வல்லவனாகி அல்லாஹுவாக இருக்கலாம், இதை ஏற்காதவர்களை மற்ற தெய்வங்களை நீங்கள் திட்டக்கூடாது. வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாத மற்ற தெய்வங்களை நீங்கள் ஏசாதீர்கள். ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட்டில் இந்த சட்டம். ஒரு முஸ்லீமை பொறுத்த அளவுக்கு பிற மத வழிபாட்டு அடையாளங்களையோ சின்னங்களையோ அவர்கள் மதிக்கின்ற ஒன்றையோ நாம் தரக்குறைவாக பேசுவதோ திட்டுவதோ நமக்கு தேவையற்ற காரியம். அதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு குர்ஆன் சொல்லுது. இஸ்லாமிய கவர்மெண்ட்டில் திம்மிகள்னு கொஞ்சம் பேர் இருந்தாங்க. முஸ்லீம்களாக இருப்போம், முஸ்லீம் நாடு இஸ்லாமிய நாடுகளாக இருக்கவங்கள நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் அபா போட்டிருப்பாங்க. அவங்க வந்து இஸ்லாத்துக்குள்ளே வராதவர்கள். சவுதியிலே இருக்கிறாங்க, இல்லை அரபு நாடுகளிலும் இருப்பார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இவர்களுக்கு திம்மின்னு பேர். திம்மின்னு சொன்னால் கவர்மெண்ட் இவர்களுக்கு பொறுப்பெடுத்து கொண்டு விட்டது. மன் ஆதா திம்மியன், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு பிரபலமான ஹதீஸு, அடைக்கலம் கொடுக்கப்பட்டு ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு யாராவது துன்பம் விளைவித்தால் அவருக்காக வேண்டி நான் வாதாடுவேன் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உரிமைகள் கொடுக்கப்படணும். என்னென்ன உரிமைகள் தரணும்? அவர்களுக்கு வழிபாட்டு உரிமை தரப்பட வேண்டும். அவங்க என்ன வணங்குறாங்களோ அதை வணங்கலாம், கவர்மெண்ட் ஏற்றுக்கொள்கிறது. அது விஷயத்தில் தலையிடக்கூடாது. இதுவெல்லாம் ஒரு நீதியினுடைய செயல்பாடுகள். ஏற்றுக்கொண்டவர்கள், ஏற்காதவர்கள். ஏற்காதவர்கள் என்று சொன்னால் அவர்கள் அழித்தொழிக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல, ஒடுக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. அவர்களுடைய உரிமை அவர்களுக்கு இருக்கிறது.
எதிலும் லா இக்ராஹ ஃபித்தீன், மார்க்க விஷயங்களில் நிர்பந்தம் கிடையாது. நிர்வாகம் என்று வருகிற போது சட்ட அடிப்படையில் அவர்கள் முழு உரிமையோடு நடத்தப்பட வேண்டும். இதுதான் இஸ்லாமிய ஆட்சியினுடைய தத்துவம். எந்த அளவுக்கு அவர்கள் பேணுதலாக இருந்தார்கள் என்று சொன்னால், நாம் எல்லாம் அறிந்திருப்போம், சிரியா வெற்றி கொள்ளப்படுகிற ஒரு நேரம், ஷாம் வெற்றி கொள்ளப்படுகிறது. ஷாமுக்குள்ளே தான் அந்த ஜெருசலம் பைத்துல் மக்தஸ் பள்ளிவாசல் எல்லாம் இருக்கிறது. அந்த பள்ளியினுடைய நிர்வாகம் தான் நாட்டின் நிர்வாகம். பள்ளிவாசல் சாவி கொடுத்தா நாட்டை கொடுத்த மாதிரி இங்கே கைப்பற்றப்பட்டு விட்டார்கள். அப்போது அந்த படைக்கு தளபதியாக இருந்த அபு உபைதாவிடத்தில் அந்த நாட்டின் சாவியை, மஸ்ஜிதுல் அக்ஸாவின் சாவியை தரணும். அவர் சொன்னார், அதில் இங்கே தளபதி தான் நீங்கள், உங்கள் நாட்டை ஆளுகிற ஜனாதிபதி இங்கே வந்தால் தான் இதெல்லாம் ஒப்படைக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. உமர் ரதியல்லா, ஜனாதிபதி உமர் ரதியல்லா அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். வந்து அந்த சாவியை வாங்க வருகிற போது, அப்போதுதான் நீண்ட காலமாய் அவர்கள் ஆவலோடு பார்த்து கொண்டிருந்த அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். பைத்துல் மக்தஸ் என்பது அந்த ஒட்டுமொத்த இடத்துக்கான பெயர். ஜெருசலம் என்பது அந்த நகரத்துக்கு பெயர். ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பெரிய இடம், அந்த இடத்திற்கு பேர் மஸ்ஜிது பைத்துல் மக்தஸ் என்று சொல்வார்கள். அந்த பைத்துல் மக்தஸுக்குள்ளே தான் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு உள்ளே வருகிறார்கள். ஆனால் அங்கே யூத வழிபாட்டு தலங்கள் எல்லாம் இருக்கிறது, மஸ்ஜித் இங்கே இருந்திருக்கிறது. இதெல்லாம் சுற்றி பார்க்கிறார்கள். அங்கே யூத வழிபாட்டு அம்சங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. தொழுக நேரம் ஆயிடுச்சு, அசர் நேரம், தொழுகணும். அந்த பாதிரிகள் சொன்னார்கள், யூத பண்டிதர்கள் சொன்னார்கள், இங்கே தொழுவுங்கன்னு. உமர் ரலியல்லாஹு சொன்ன விஷயம் இல்லை, நான் இங்கே தொழுகிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த இடத்தில் நான் ஒரு இஸ்லாமிய அமலை நான் இங்கே செஞ்சிட்டேன்னா, எங்களுடைய ஜனாதிபதி உமர் வந்து போன இடம், இங்கு தொழுத இடம்னு ஒரு பள்ளிவாசல் இங்கே கட்டுறேன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு அடையாள சின்னம் வேணும்னு கேட்பாங்க. அது உங்களுக்கு என்ன ஆகிடும், பிற்காலத்தில் பெரிய பிரச்சனையாக மாறிடும். எனவே இங்கிருந்து என்னை வெளியில் கூட்டிகிட்டு போங்க என்று சொல்லி அந்த மஸ்ஜிதில் அவர்களுடைய வழிபாட்டு தலத்தில் இருந்து ஒரு அம்பு எரிகிற தூரம், அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தாங்க. வெளியே வந்து ஒரு இடத்துல தொழுகையை நடத்தினார்கள். பின்னால் அதுதான் நடந்தது. மஸ்ஜிதுல் உமர்னு ஒரு பள்ளிவாசல் அந்த இடத்துல கட்டப்பட்டது. தூர நோக்கோடு ஒரு வழிபாட்டு இன்னொரு வழிபாட்டு தலத்துக்குள்ளே போய் இன்னொரு காரியத்தை செய்கிற போது ஒரு காலத்தில் அது பிரச்சனை ஏற்படலாம், அந்த சமூகத்திற்கு அது இடையூறாக மாறலாம். எனவே இந்த காரியத்தை நாம் அவர்களுக்குட்பட்ட எல்லைக்குள்ளே செய்யக்கூடாது. அவர்களின் எல்லைக்குட்பட்ட இடத்துல ஒரு முக்கியமான காரியத்தை நாம் செய்து ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினால் பின்னால் அதுவே ஒரு வரலாறாக மாறி அவர்களுக்கு இடையூறு தரும். எனவே நான் தொழுவ முடியாது, வெளியே அனுப்புங்க, நீ அங்கே போய் தொழுதுக்கிறேன்.
இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை விவகாரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பிரிட்டிஷ் காலத்திலேயே சர்ச்சை வருகிறது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து அளக்குது, மலையை அளந்து இது இவர்களுக்குரியது, இது ரொம்ப காலம் இங்கே இருக்கிறதால் இது முஸ்லீம்களுக்குரிய நடைபாதை, இது முஸ்லீம்களுக்குரிய இடம் என்று அந்த மலையை டிவைடு பண்ணுகிறார்கள். செய்து தனியான பாதைகள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. திரும்ப திரும்ப வழக்குகள் வருகிறது. அந்த வழக்குகள் அத்தனையிலும் தீர்ப்பாகிறது, முஸ்லீம்களுக்குரிய இடம் இது, இந்து பெருங்குடி மக்கள் முருக பக்தர்கள் இங்கே வந்து போகலாம், அவர்களுக்குரிய இடம்னு அது தீர்ப்பு செய்யப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டது. இங்கே எங்கே பிரச்சனை வருகிறது? வழமையாக இந்த மாதத்தில் தீபம் ஏற்றுகிற ஒரு செய்தி, அதற்குன்னு ஒரு 100 வருஷமாக ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் அதை ஏற்றி கொண்டு வருகிறார்கள். எல்லோரும் அங்கு தான் விரும்புகிறார்கள். ஒருவர் கோர்ட்டில் வழக்கு போடுகிறார், மஸ்ஜித் அந்த தர்காவுக்கு பக்கத்தில் ஒரு தூணு நிற்கிது, அந்த தூணில் ஏற்றணும்னு கேட்குறார். உடனே கோர்ட்டு உத்தரவிட்டு, ஆமாம் ஏற்றணும், அங்கே தான் ஏற்றணும், ஒரு கமிட்டியோட ஒரு குரூப்போடு போங்க, ஒரு நாங்களே இராணுவத்தை அனுப்புகிறோம், போய் ஏற்றுங்க என்று ஒரு கோர்ட்டினுடைய உத்தரவு. அங்கே இருப்பவர்கள் பார்த்தவர்கள் அதை பற்றியுள்ள அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், அது தீபத்தூண்லாம் இல்லை, மலையை அளக்கிறதுக்குன்னு பிரிட்டிஷ்காரவங்க நட்டின கல் அது, அந்த மாதிரி 10 கல் அந்த சைடில் இருக்குது, எல்லா மலையிலையும் அந்த மாதிரி கல் இருக்கும். அந்த கல்லுக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா நில அளவு போட்டிருப்பாங்க. அது கல்லில் போய் எப்படி ஒரு விளக்கத்தான் வைக்க முடியும், அதை எண்ணெயாக ஊற்ற முடியும்? அதற்குன்னு அந்த ஒரு பெரிய இடமே இருக்கிறது அல்லவா? கொப்பரை என்ன கொப்பரை வச்சு ஊற்றுவாங்க. இதில் சம்பந்தமே இல்லாத ஒரு கல்லில் வந்து எப்படி தீபம் ஏற்ற முடியும் மக்கள் கேட்கிறார்கள். ஆனால் கவர்மெண்ட்டு இதை புரிந்து கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து நீங்கள் இப்போது ஏற்றினால் அடுத்தடுத்து என்ன நடக்கும்? ஒரு வரலாறாயிடும். அந்த எல்லை இவர்களுக்குரியதுன்னு ஆகும். பிறகு என்ன ஆகும்? நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் கடந்த கால வரலாறுகளை. சன்னம் சன்னமாக அது இன்னொரு நிகழ்விலே மக்கள் திரளிலே ஏதாவது அசம்பாவிதங்கள் கூட ஏற்படலாம். இந்த நேரத்தில் மிகச்சரியாக 144 தடை உத்தரவு போடப்பட்டு ஒரு சிறுபான்மை சமூகத்தினுடைய உரிமைகள், வக்ஃபு சொத்துகள் அது ஆக்கிரமிக்கப்படாமல் இருப்பதற்கும் அவர்கள் உரிமை மீறப்படாமல் இருப்பதற்கும் மிகச்சரியான ஒரு நடவடிக்கையை எடுத்தார்கள். இது போன்ற பாரபட்சமற்ற நீதியின்பால் நின்று செயல்படுகின்ற ஒரு அரசு இருக்கின்ற போது அந்த நாட்டில் சிறுபான்மை சமூகம் சிறப்பாக வாழ முடியும் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தெளிவாக சொன்னார்கள், இந்த இடத்தில் நான் தொழுவது பெரிய விஷயம் அல்ல, எனக்கு பிறகு யாராவது வந்து இங்கே மஸ்ஜிதை கட்டுவேன் என்று சொன்னால் உங்களுக்கு அது பிரச்சனையாகும், எனவே நான் இங்கே தொழுகை நடத்த விரும்பவில்லை என்று வெளியே போனார்கள் என்பதுதான் ஒரு அடையாளத்தை இன்னொரு இடத்துல கொண்டு போய் நாம் நிறுவக்கூடாது என்பதற்கான சாட்சியாக இருக்கிறது. இங்கே இன்னைக்கு இதை செஞ்சிடலாம், இன்னிலிருந்து தொடங்கி ஆண்டாண்டு காலங்கள் அது தொடரும், அது ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு 10 நிமிஷ நிகழ்ச்சி. ஆனால் அதனுடைய விளைவு என்னவென்றால் எதுவும் எங்களுடைய எல்லைதான் என்ற கோட்டினுடைய அந்த வரையறைகளும் நில அளவைகளெல்லாம் கூட மாறி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல ஒரு திம்மி காஃபிர் நாட்டிலே அவர் சிரமப்படுவார் என்று சொன்னால் அதற்கு எதிராக நான் அல்லாஹ்விடத்திலே வாதிடுவேன் என்கின்ற அந்த வார்த்தைக்கு ஒப்ப எல்லா சமூக மக்களும் ஒன்றிணைக்கப்பட்டு அவர்களுடைய நீதிகள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு நீதிமிக்க ஆட்சியின் அடையாளங்களாக இருக்கின்றன. எல்லா விஷயத்திலும் நீதி செலுத்துகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.